TrincoMedia ஊடக வலையமைப்பு மூலமாக இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக திருகோணமலையில் எக்கச்சக்கமான பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருகோணமலை குறிவைக்கப்படுகிறது பல தரப்பில் இருந்து என்று சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. இது தொடர்பாகவும் திருகோணமலை மாவட்டத்தினுடைய இன்றைய இயல்பு நிலை தொடர்பாகவும் பல்வேறு விஷயங்களை பேச போகிறோம். இப்போது சமூக அபிவிருத்தி கட்சியைச் சேர்ந்த அதனுடைய பொதுச் செயலாளர் குகதாஸ் பிரகாஷ் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் திருகோணமலை தொடர்பாக, கிழக்கு மாகாணம் தொடர்பாக பேச இருக்கிறோம். சமூக அபிவிருத்தி கட்சி என்ன நோக்கத்திற்காக இந்த காலப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இப்போது பயணமாகிறது?
எங்களோட கட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு எங்களோட கட்சி வந்து ஒரு நிலையான இதில் வந்து இயங்கு நிலையில் ஆரம்பிக்கப்பட்டது.
இயங்கு நிலையில இருக்கு. ம்
அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து தேர்தல் ஆணைக்குழுவில் வந்து எங்களோட ஆவணங்களை கொடுத்து நாங்கள் பதிவு செய்கிறதுக்கு இப்போ நாங்கள் அவங்களுக்கு நேர்முக பரீட்சைக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
ம்
இந்த முறையும் போனது
கிட்டத்தட்ட ரெண்டு நேர்முக பரீட்சை முடிஞ்சிருக்கா?
மூன்று முடிஞ்சிருக்கு.
மூன்று முடிஞ்சிருக்கு. ஆ
அப்போ எதிர்காலத்தில் எங்களோட கட்சியில பதிவு வந்து தருவாங்க.
ஆ
இருந்து நாங்கள் என்ன சொன்னால் கட்சியை இயங்கலாம். இயங்கினா என்ன சொன்னால் இப்போ நாங்கள் வேறு கட்சியோட சேர்ந்து கூட்டாவோ அவங்களோட சேர்ந்து சமரசத்தில் இயங்கலாம். மற்ற எல்லா அரசியல் விடயங்களும் ஈடுபடலாம். எங்களுக்கு அந்த கட்சியை பதிவு செய்யாத எங்களுக்கு உரிய சின்னங்கள் கிடைக்கும்.
ரைட். அந்த பதிவுக்குரிய ப்ராசஸ் எல்லாம் வந்து எப்ப முடியும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
ஓ நான் என்ன வெகு விரைவில் அநேகமாக எங்களுக்கு அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது.
கிடைக்கும். ரைட். மூன்று நேர்முக பரீட்சைகள் வந்து சமூக அபிவிருத்தி கட்சியை வந்து பதிவு செய்வதற்காக நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு சில சந்தர்ப்பங்களோட அது வந்து சரியா நடந்துரும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்க. சமூக அபிவிருத்தி கட்சி வந்து சமூகத்திற்கு இல்லாட்டி திருகோணமலை சார்ந்த கிழக்கு மாகாணம் சார்ந்த மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கொடுக்க போகுதுன்றதையும் நாங்க ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்துறது பொருத்தமா இருக்கு.
ஓ என்னன்னு சொன்னால் இப்படித்தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் எங்களோட கட்சி சார்ந்த ஆட்கள் வந்து கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த தமிழர் விடுதலை கூட்டணி சூரியன் சின்னத்திலிருந்து பிறகு தமிழரசு கட்சி என்ற நோக்கத்தில் நாங்கள் பயணிச்சு நாங்கள்.
ம் ம்
ஆனால் பல விடயங்கள் என்னன்னு சொன்னால் மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்குது.
ஆமா.
இப்போ மக்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு கட்சியை நம்பி வாக்களிச்சானே அதில் உள்ளவர்கள் அதில் உள்ள சுயநலம் உடையவர்கள் என்னென்னு சொன்னால் அந்த மக்களை ஏமாற்றி படித்த இள இளைஞர்களை ஏமாத்துறதான் வந்து இன்றைக்கு ஒரு நடைமுறையில் வடகிழக்கில் இருக்குது.
ம் வாக்குறுதிகளை மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்கிறது, இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி.
அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஓ ஆனால் இப்போ எங்களோட கட்சியை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அந்த அரசாங்கத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க உரிமைகள், அதாவது உள்ளூராட்சி மன்றத்துக்கான உபவிதிகள், மாகாண சபைக்கான உபவிதிகள், பைலோஸ்.
ஆனா ம் ம் ம்
அப்போ இந்த பைலோகள் எப்படி தயாரிக்கணும்?
ம்
இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தில் வந்து உபவிதிகள் இல்லை, அது மாதிரி வட மாகாணத்துலேயும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அப்படி அந்த உபவிதிகள் இல்லாமல் வந்து இன்றைக்கு சபைகள் வந்து எங்கே இயலாது.
ரைட்.
அப்போ அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அபிவிருத்தி, இப்போ எங்களோட வடக்குக்கு கிழக்குக்கு வடகிழக்குக்கு வார அரசாங்கம் சார்ந்த அபிவிருத்தி வேலையில் கொண்டாடுறோம்.
ம்
அதை விட எங்களோட உரிமை, நாங்கள் இவ்வளோ காலம் வந்து எங்களோட தேசிய தலைவர் இதுக்கு பிறகும் அந்த அவர கொள்கையை நாங்கள் ஒரு பின்பற்றோம்.
ம் பின்பற்றோம். ம்.
இப்போ அந்த நோக்கத்தில் வந்து எங்களோட கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டது.
ரைட். உங்களுடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் வந்து சரியான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. முக்கியமா இந்த பிரதேச சபைகளுக்கு என்று சொல்லி இருக்கின்ற அந்த துணை சட்ட மூலங்கள், இந்த விதிகள், உப விதிகள், இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதிகளில் வந்து உருவாக்கப்பட்டு அரசாங்கத்தால அந்த வர்த்தமானியாக வெளியிடப்பட்டிருக்கு.
உப இது
ஆனா இன்றைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல, குறிப்பா திருகோணமலையை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, சரியாக அந்த விதிகள் எல்லாம் ஆஹ் பின்தொடரப்படவில்லை அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டும் இருக்கு.
ஓ இல்லை, என்ன என்னென்னு சொன்னால், நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்களோட பிரதம செயலாளருக்கு வந்து இந்த உபவிதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு அது வந்து உபவிதிகளை தயாரிங்கன்னு சொல்லி அந்த நூற்றி இருபத்தி ரெண்டாவது சரத்தில் குறிக்கப்பட்டிருந்த விடயம் வந்து இதுவரை காலத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக வந்து எத்தனை அரசியல் கட்சிகள் இதில் குறிக்கப்பட்டிருந்த விடயம் வந்து இதுவரை காலத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக வந்து எத்தனை அரசியல் கட்சிகள், எத்தனை உள்ளூராட்சி மன்றங்கள் நடைபெற்றிருக்கு.
அதை எப்படி பாக்குறீங்க? ம் ம். ம். ஆமா.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை ஆளுநர்மார் வந்திருக்காங்க.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எத்தனையோ சிஎல்ஜி ஏசிஎல்ஜி என்று சொல்லி பல பேர் இருந்தாங்க, சிஎம்ல செக்ரட்டரி என்று.
ம். ஆ. ம்.
ஆனால் இதுவரைக்கும் என்னென்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிழக்கு மாநிலத்தில் வந்து இந்த உபவிதிகளை தயாரித்து கொடுக்காம இன்றைக்கு வந்து சபைகளுக்கு போகிறவங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தங்களோட தன்னிச்சையான செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
ம். ஆமா, இதுதான் விதிகள் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டு வைத்திருக்கிற நேரத்துல அந்த விதிகளை வந்து பின்பற்றாம தான் தோன்றித்தனமான வேலைகள்ல ஈடுபடுறாங்க.
இல்லை, உப உபவிதிகள் என்னென்னு சொன்னால் இப்போ அந்தந்த சபைக்கு போய் போனேன்னு சொன்னால் அந்தந்த சபையினுடைய இவங்க உறுப்பினர்களும் அந்த தலைவர்களும் சேர்ந்து தான் அந்தந்த உபவிதியை தயாரிக்கணும்.
ஆ, சரி.
மக்களோட சேர்ந்து, மக்கள் பிரதிநிதிகள் தானே.
ஆமா.
அப்போ சேர்ந்து தயாரிக்கும் போது அது வந்து அந்த சபைக்கான அதிகாரம்.
ஆஹ் சரியான முறையில இருக்கும். அது அந்த சபைக்குரிய பெரிய பவர். அதை பல இடங்கள்ல பயன்படுத்தக்கூடியதா இருக்கு.
ஓ அதே இல்லைன்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து கிழக்கு மாநிலத்தை கேட்க அவங்களே அதை ஒத்துக்கொண்டுறாங்க.
ம்.
என்னென்னு சொன்னால் இப்போ உள்ளூராட்சி ஆணையாளர், மற்றது எங்களோட சீஃப் மினிஸ்டர் செக்ரட்டரி, சரிதானே, முதலமைச்சர் செயலாளர் சொல்கிறாங்கன்னு சொன்னால் தங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் அந்த உபவிதியை வந்து தாங்க இப்போ தயாரிக்கிறாங்களாம், தயாரிக்க தொடங்கியிருக்காங்களாம்.
ம். ம். ஆ. ஆ.
ஆனால் இன்னும் தயாரிக்க முடியல. இதுக்கு நான் ஓ அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நாங்கள் இதை கோரிக்கை விட்டோம்.
ரைட், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுது. ஆ,
அப்போ ஒரு உபவிதி இல்லாத சபைகளுக்கு ஏன் தேர்தல் நடத்தணும்?
அது சரி.
இப்போ தேர்தல் நடத்தியும் பிரச்சனை இல்லை.
எந்த இட ஆ.
இப்போ தேர்தல் நடத்தியும் இந்த கடந்து இப்போ ஒரு ஆறு மாதம் போனால் அதுக்குள்ளே வந்து என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக இன்றைக்கு மாகாண சபை இல்லாட்டி அதுக்குள்ள அதிகாரம் ஆளுநர்கிட்ட இருக்குதானே, அவர் அதையும் தயாரித்து கொடுக்குறாரு.
ஆ. ஆ, அப்ப எந்த இடத்துல இங்க பிழை நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அது கிட்டத்தட்ட ஆளுநருடைய தரப்புல இருந்ததா?
ஆளுநரோ ஆளுநருக்கு உள்ள நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ உள்ளூராட்சி ஆணையாளரோ இல்லாட்டி முதலமைச்சர் செயலாளரோ பிரதம செயலாளரோ அவங்களுக்கு கீழே வந்து இந்த விடயங்களை வந்து அமல்படுத்தி கொடுக்கணும்.
ம். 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 அதை செய்யறது தானே அவங்களோட வேலையே.
ஓ இப்போ ஒரு சட்டம் இல்லாம ஒரு உபவிதிகள் இல்லாம ஒரு பிரதேச சபைக்கு ஒரு அங்கத்தவர் போனா சரி, அதுல இருக்க தவிசாளரோ இல்லாட்டிக்கு உப தவிசாளரோ அவங்களுக்கு அதிகாரம் இல்லாம வந்து சபையில போயிட்டு மாதம் கொடுக்குற அந்த இருபதாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு அந்த மீட்டிங் போற காசை வேண்டிட்டு அவங்க தேத்தண்ணியை குடிச்சு கொண்டு சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு இருக்கிற அர்த்தம் இல்லை தானே.
ஆ ம் அவங்க அவங்களோட வேலையை பாக்குறாங்களே தவிர அவங்க பதவி வகிக்கிறாங்க அப்படின்னா அந்த பதவிக்குரிய வேலை என்னன்றதை வந்து இன்னும் பார்க்கவே இல்லைன்றதான் குற்றச்சாட்டு.
ஓ
ரைட். இது மட்டும் கிடையாது. ஆனா அரச தரப்புல இருந்தும் இல்லாட்டி இந்த கிழக்கு மாகாண ஆளுநருடைய அலுவலகத்தில் பணியாற்றுகிற இந்த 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 வேலைகளை செய்யக்கூடியவங்களும் சரியா இயங்கலன்றதும் இன்னொரு பெரிய விஷயம்.
ஷுவர், உண்மை.
அது அப்படி இயங்கல அப்படின்னா பிரதேச சபைகள் எல்லாம் வந்து அல்லது மாகாண சபைகள் எல்லாம் வந்து சரியா எப்படி இயங்கும் அப்படின்ற பெரிய சந்தேகம் மக்களுக்கும் வரும்.
ஓ இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மேல் மாகாணம் தென் மாகாணங்கள்ல வந்து இந்த உபவிதிகள் நடக்குது, இயங்குறாங்க.
கிழக்கு மாகாணத்துல பிரச்சனை.
கிழக்கு மாநிலத்திலையும் இல்லை, நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்திலையும் இல்லை.
ரைட்.
ஏன்னு சொன்னா இன்றைக்கு நான் பார்க்க இந்த தையிட்டி விகாரம், மற்ற இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மன்னாரில் இந்த காட்டால, அப்ப இந்த விடயங்கள் எப்படி ஒரு சபையில அனுமதி இல்லாம எப்படி அனுமதிக்கப்பட்டது?
ம் காற்றாலை. ம் கவர்மெண்ட்ல இருக்கிற பெரிய பெரிய புள்ளிகள் அந்த டீலை போட்டுட்டு அவங்க டைரக்டா கொண்டு வந்து இங்கே போட முடியும்.
ஓ ஓ ஓ இன்றைய நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஜனாதிபதியா இருக்கட்டும், அவரை உறுதிப்படுத்துறேன்னு சொன்னா அவர் வந்து கிராம சேவர்கிட்ட போய் தான் உறுதிப்படுத்தலாம்.
ம்
அடுத்த பிரதேச செயலாளர். அப்ப எங்களுக்கு சட்டம் வந்து கீழ்மட்டத்திலையும் இருக்குதானே.
ஆமா ஆமா, சட்டம் உருவாக்கப்பட்டது இந்த மாதிரி செட்டப்புகளுக்காக தான்.
அப்ப உபவிதி ஓ அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு உபவிதிகள் பவர்ஃபுல்லா இருந்து அது வர்த்தமானியில பிரசுரிக்கப்பட்டிருந்தால் அந்த சபையினுடைய அதிகாரம் இல்லாமல், அந்த சபையினுடைய அதிகாரம் இல்லாமல் சொன்னா யாருமே அந்த அனுமதியை பெற இயலாது.
ம் ம் எப்படி ஒரு செயற்திட்டம் உள்ள வர முடியும்ன்றது அடுத்த பெரிய கேள்வி, நியாயமான கேள்விதான்.
ஓ
மக்களுக்காக உருவாக்கப்படுகின்ற சட்ட திட்டங்கள், விதிகள், கோப்புகள், யாப்புகள், வர்த்தமானிகள் அப்படின்றது எத்தனையோ பேர் இந்த உழைப்புலதான் வெளியே வருது. ஆனா அந்த வெளியே வந்ததுக்கு பின்னாடி அதை எல்லாருமே பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது அடிமட்டத்துல இருக்கிற சாதாரண மக்கள்ல இருந்து பதவிகள்ல இருக்கிற பெரியவங்க வரைக்கும் அது தேவையான ஒரு விஷயம். ஆனா அதை ஏன் பின்பற்றாங்க இல்லைன்றதுதான் மக்கள் சார்பாக இப்ப நீங்களோ நானோ வைக்கிற அந்த பெரிய ஒரு கேள்வி.
ஓ இப்ப நீங்க இந்த உபவிதிகளை பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஒரு சட்டவிரோத கட்டிடங்கள்னு சொல்லுங்க, மற்றது ஒரு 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 ஃபாரஸ்டார் இப்ப ஒரு வனவள திணைக்களம் வந்து சட்டவிரோதமா ஒரு கல் போடுது ஒரு சபைக்குள்ள.
ம் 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 ம்
அந்த சபையில உபவிதிகள் இருந்தானு சொன்னா இன்றைக்கு அந்த சபைக்குள்ள அவங்க வரையலாது.
வரையில
மற்றது ஒரு தொல்லியல் திணைக்களமோ இல்லாட்டிக்கு வேற அரசு சார்ந்த திணைக்களமோ வந்து அதுக்குள்ள வரையலாது.
இது வந்து கன்னியாவில போற பிரச்சனை எல்லாமே ஆமா வர முடியாது.
அந்நிய பிரச்சனையும் வரையலாது என்று
இது சரியா இருந்தா, சரியா அந்த விதிகளை ஃபாலோ பண்ணா.
இருந்திருந்தா இவ்வளவு காலம்.
ம்
அப்ப இதை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கடந்த காலங்கள்ல இருந்த அரசியல்வாதிகள் வந்து மக்களை தொடர்ச்சியான முறையில ஏமாத்தி கொண்டு தான் வராங்க, கட்சிகள் உட்பட.
ம்
இப்ப அவங்களோட பிரதிநிதிகள் வந்து மக்களுக்கு சேவை செய்ய ஒரு சபைக்கு போனா அந்த இதை வந்து பின்பற்ற வேண்டியது அவங்களோட கடமை, சரிதானே?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ம்
இப்ப அதால வந்து இப்ப எங்களை மாதிரி கட்சிகள் வந்து உருவாகுது.
ஆ
என்னன்னு சொன்னா இப்ப பல இளைஞர்கள், பல படித்த இளைஞர்கள் இருக்காங்க. எதிர்காலத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கட்சியில வந்து பல திருடர்கள் இருப்பாங்க தானே. இப்ப அலிபாபா நாற்பது திருடர்கள் மாதிரி அந்த திருடர்களை ஒதுக்கி எதிர்காலத்துல வந்து எல்லாம் ஒற்றுமையா வந்து நல்ல படித்த இளைஞர்கள் புத்திசாலி இளைஞர்களோட சேர்ந்து சொன்னா எங்களோட தமிழ் பிரதேசங்கள் வடகிழக்கை காப்பாற்ற வேண்டியது எங்களோட இளைஞர்கள் அனைவரும் கடமை.
ஆமா ஆமா, <laughs> எல்லாருமே மக்கள் சேவை செய்யறவங்க கிடையாது. ரைட். எனவே இந்த இளைய சமுதாயம் வந்து சரியா இயங்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரியான பிரதேச சபைகள், மாகாண சபைகள்ல இருக்கிற இந்த விதிகள் வந்து சரியா பின்பற்றப்பட வேண்டும். அதற்கு ஆவணம் செய்ய வேண்டிய முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவர்களும் வந்து பெரிய அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அதை வந்து உடனடியா ஆஹ் சேவிக்கணும் அல்லது ஆக்டிவுக்கு கொண்டு வரணும். அதுதான் பிரகாஷ் அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கு. தொடர்ந்து இந்த சமூக அபிவிருத்தி கட்சி மூலமா என்ன மாதிரியான அழுத்தங்களை இந்த விஷயத்துக்காக நீங்க கொடுத்து வர்றீங்க?
இல்லை, இந்த விஷயம் என்னன்னு சொன்னா நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் கடிதம் போட்டால் இன்னும் தயாரிக்கிறேன்றாங்க.
ம்.
பிறகு நாங்கள் சொன்னாங்க நாங்கள் தயாரித்த ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கோம் இன்னும் சைன் பண்ணலன்றாங்க.
ம்.
அப்போ இது சம்மந்தமாக நாங்கள் இப்போ ஆறு மாதத்துக்கு வந்து இப்போ ஆளுநர்கிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோளை கொடுத்துருக்கோம், இதை செய்து கொடுக்க சொல்லி.
ஆ.
ஏன்னு சொன்னால் இப்போ ஆளுநர்னா அவருக்கு கீழே உள்ள சட்டத்திட்டங்களை பார்க்க வேண்டியது அவங்களோட கடமை தானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அதை பார்க்காம இருக்கிறேன்னு சொன்னால் அது வந்து யாருடைய பிள்ளை? இப்போ ஜனாதிபதியும் வந்து அதுக்குரிய தீர்மானங்கள் எடுக்கத்தானே வேணும்.
ம். ஆமா ஆமா.
அப்படி இல்லாட்டி இதுக்கு சட்டத்தை தான் நாடணும், நீதிமன்றத்தை தான் நாடணும்.
கட்டாயம் கட்டாயம். ம். அப்படி நாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சட்டத்துல அல்லது வெளியிடப்பட்ட அந்த யாப்பு அல்லது வர்த்தமானியின் அடிப்படையில வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா சட்டத்தின் பிரகாரம் அதை நடக்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணலாமா?
முயற்சிகள் பண்ணலாம்.
ஆஹ் வந்த வேலைகளை உங்களுடைய கட்சி செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
எங்களுடைய கட்சி செய்யணும்னு நானும் வந்து அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுப்போம்.
ம்.
ஆனால் இருந்தாலும் நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ இந்த வடகிழக்குல உள்ள இந்த தமிழ் அரசியல்வாதிகள் அவங்க என்னத்துக்கு இருக்காங்க, கட்சிகள் என்னத்துக்கு இருக்கு?
ம். ம்.
அதாவது இந்த இவ்வளோ மக்களோட உரிமையை வந்து பெற்றுக் கொடுக்காம ஒரு சபைகளுக்குரிய ஒரு சிறிய சும்மா அத்திவாரம் பண்ணுவோமே, அது அத்திவாரத்துக்குரிய அந்த சபைகளுக்குரிய அந்த இதே வந்து இவங்களுக்கு செய்து கொடுக்க இல்லாட்டிக்கு இவங்க சும்மா போய் பேசிக்கொண்டும் எந்த நேரம் வந்து தீர்வு தாரம் என்று சொல்லிக்கொண்டும் டயஸ்போராட்ட இருந்து காசு எடுத்துக்கொண்டும் தங்களோட குடும்பங்களை வளர்த்து கொண்டும் தான் தாங்க இருக்கிறாங்களே ஒழிய இன்றைய மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் நடக்கிறது தானே.
ம். ஆமா. ம். ரைட். மக்களுடைய தேவைகள், மக்களுடைய அபிலாஷைகள், மக்களுக்கு நடக்க வேண்டியவைகள் எல்லாம் சரியா நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பதவிகள்ல இருக்கிறவங்க சரியாக கொடுக்கப்பட்ட நேரத்துல அந்த வேலைகளை செய்து முடிக்கணும் என்றது சமூக அபிவிருத்தி கட்சி சார்பாக பிரகாஷ் அவர்கள் பொதுச் செயலாளர் அவர் விடுத்திருக்கிற ஒரு பெரிய அறைகூவல் அல்லது ஆஹ் இந்த பதவிகளில் கதிரைகளில் இருக்கிறவர்களை நோக்கி அவர் கேட்கிற கேள்வி. இதற்கு தீர்வும் சரியான பதிலும் ஆஹ் விரைவில் வந்து சேரும் என்று சொல்லி நாங்களும் நம்புகிறோம். ட்ரிங்கோ மீடியா ஊடக வலையமைப்பு மூலமாக இது தொடர்பாக இன்னும் பல விஷயங்கள் வெளிவர வேண்டும் என்கிற தருணத்தில் அதையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆஹ் உங்களுடைய கருத்துக்கு நீங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு மிக்க நன்றி பிரகாஷ்.
நன்றி.